குமரிக்கண்டம் நிலையான நகரிய நாகரிக வளர்ச்சியை கிமு இருபதனாயிரம் ஆண்டுகளிலேயே பெற்றிருந்ததாக பாவாணர் கருதுகிறார். இந்த வளர்ச்சிக்கு மொழி அறிவும் எண்ணறிவும் தேவைப்பட்டிருக்க வேண்டும் என்ற நிலையிலே எண்களை பற்றிய அறிவும் தமிழர்களுக்கு மத்தியிலே உருவாகியிருக்க வேண்டும். முறையான வரி வடிவங்கள் தமிழில் எக்காலத்தில் அறியப்பட்டன என்று கூற இயலாது என்றாலும் குமரிக்கண்டம் அழிவுற்ற போது தமிழ் மொழிக்கு வரி வடிவங்கள் இருந்தன என்பதை அண்மையில் பூம்புகாரில் செய்யப்பட்ட அகழ்வாய்வுகள் மெய்ப்பிக்கின்றன. கடலால் கொல்லப்பட்ட பூம்புகார் நகரத்திலிருந்து அலைகளால் அடித்து வரப்பட்ட மண்பானை ஓடுகளில் வரி வடிவங்கள் காணப்பட்ட செய்தியினை ரா மதிவாணன் குறிப்பிடுகிறார். மேலும் அவை சிந்துவெளியில் காணப்பட்ட வரி வடிவங்களே என்றும் அவர் கூறுகிறார். குமரிக்கண்டத்தின் தலைநகரமான தென்மதுரையிலே முதல் தமிழ் கழகம் தோற்றுவிக்கப்பட்டதாகவும் அங்கு பல நூல்கள் இயற்றப்பட்டதாகவும் இறையாணர் அகப்பொருள் உரை கூறுகிறது. அதை போல கிமு பதினொன்னாயிரம் ஆண்டுகளிலே பூம்புகார் கடலுக்குள் மூழ்கிய செய்தி குமரிக்கண்டத்தின் எஞ்சிய பகுதிகளும் கடலில் மூழ்கிவிட்டன என்பதை உறுதிப்படுத்துகின்றன. எனவே முதல் கலகம் குமரிக்கண்டம் அழிவுபடாத காலத்திலும், இரண்டாம் கலகம் குமரிக்கண்டம் ஓரளவுக்கு அழிவுற்ற காலத்திலும், மூன்றாம் கலகம் குமரிக்கண்டம் முற்றிலுமாக அழிந்துவிட்ட காலத்திலும் செயல்பட்டன என்று கூறுகிறார்கள். எப்படி இருந்தாலும் கிமு பதினொன்னாயிரம் ஆண்டுகளிலே தமிழுக்கு வரி வடிவம் இருந்தது என்பது தமிழ் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. தமிழ் வரி வடிவத்தின் தோற்ற காலம் பற்றியும் அதன் முதிர்ந்த நிலை பற்றியும் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. வரி வடிவங்களிலே முதல் நிலை என்பது பட எழுத்துக்களாகவே இருந்தன. இந்த பட எழுத்துக்கள் ஒரு குறிப்பிட்ட செய்தியை விளக்குவதாக அமையக்கூடியது. தமிழகத்தினுடைய சில மலைப்பகுதிகளில் இந்த கோட்டுப்படங்கள் அறியப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. எகிப்திய வரிப்படங்கள் பல்வேறு செய்திகளை நமக்கு தருகின்றன. இந்த படங்கள் இரண்டு மூன்று இணைந்து ஒரு செயலை விளக்குகின்றன. கம்பும் பாம்பும் ஆகிய கோட்டுப்படங்கள் ஒருவன் ஒரு பாம்பை அடிப்பதான செய்தியை கூறுகிறது. இந்த படங்களின் வளர்ச்சியே சொற்களை உருவாக்கியது. சொற்கள் தனித்தனி எழுத்துகளின் கூட்டமாக அமைந்து அவை கருத்தெழுத்து முறையாக கருதப்பட்டன. ஒரு மொழியின் அடிப்படையான ஒலிகளை எழுத்துக்களாக கருதுகிறார்கள். இந்த ஒலிகள் தந்த வரி வடிவங்கள் முறைப்படுத்தப்பட்டு பின்பு எழுத்துக்களாக உருவெடுத்தன. தமிழில் முப்பத்தி ஓரு ஒலிகள் வரையறுக்கப்படுகிறது. அந்த ஒலிகளை விளக்கும் வரி வடிவங்களை கோடிட்டு விளக்குகிறார்கள். ஒவ்வொரு கோட்டமைப்பும் ஒரு ஒலியை தந்தன. இவ்வாறு தமிழில் பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பதினெட்டு உயிர்மெய் எழுத்துக்களும் ஓர் ஆயுத எழுத்தும் தோன்றியது. இது அல்லாமல் இரண்டு ஒலிகளை உள்ளடக்கி அவை குற்றியலுகரம் குற்றியலிகரம் என அறியப்படுகின்றன. தமிழில் வரி வடிவங்கள் தாங்கி முப்பத்தி ஓரு எழுத்துக்களும் ஒலி வடிவம் தாங்கி இரண்டு நிலைகளிலும் கொண்டு முப்பத்தி மூன்று அடிப்படை ஒலி அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. முப்பத்தி ஓரு எழுத்துக்களுக்குமான தொல் தமிழ் வரி வடிவம் சிந்துவெளியிலும் காணப்பட்டிருக்கிறது. சிந்துவெளி நாகரிக காலம் கிமு ஏழாயிரத்தி ஐநூறு என இந்திய அரசு அண்மையில் அறிவித்திருந்ததால் உண்மையிலேயே பூம்புகார் நகர அழிவு சிந்துவெளி குடியேற்றமும் அடுத்தடுத்த நிகழ்வுகளாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
பூம்புகாரில் அறியப்பட்ட வரி வடிவங்களே சிந்துவெளியிலும் அறியப்படுவதால் இந்த கால அளவிற்கு இணையான வரி வடிவங்கள் உலகின் பிற மொழிகளில் காணப்படவில்லை என்பதாலும் வரி வடிவங்களை உருவாக்கி உலகிற்கு அறிமுகம் செய்தவர்கள் தமிழர்களே என்றும் கூறப்படுகிறது. அதை போல பூம்புகார் நகர அழிவை தொடர்ந்து தமிழர்களுடைய குடியேற்றங்கள் மத்திய தரைக்கடல் நாடுகளில் நிகழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. என்றாலும் கூட பூம்புகாரிலும் சிந்துவெளியிலும் காணப்பட்ட தமிழ் வரி வடிவங்கள் மெசபடோமியாவில் இதுவரை கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெசபடோமிய பகுதிகளில் காணப்படும் வரி வடிவங்கள் முதன் முதலில் சுமேரியர்களால் அறிமுகம் செய்யப்பட்டவையே. சுமேரியர்கள் கிமு ஐயாயிரம் ஆண்டுகளில் சிந்துவெளியிலிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள் என்றும் கூறப்படுகிறது. சுமேரிய எழுத்துமுறை கிமு நாலாயிரம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டவை எனவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். சுமேரியர்களின் வருகைக்கு முன்பு செமிட்டிக் என்ற மொழி அந்த பகுதியில் பேசப்பட்டதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த செமிட்டிக் மொழியின் வரி வடிவங்கள் இதுவரையில் அறியப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல கிமு பத்தாயிரம் ஆண்டுகளில் அங்கே குடிபெயர்ந்த தமிழர்கள் படவெழுத்து முறையையோ கருத்தெழுத்து முறையையோ கையாண்டிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அந்த காலத்தையெல்லாம் தாண்டி சொல்லெழுத்து முறை, வரி வடிவ முறை ஆகியவற்றை குடியேற்ற தமிழர்கள் அறிந்திருந்தார்கள். சுமேரியர்கள் இந்த நிலைகளையெல்லாம் தாண்டி வரி வடிவ எழுத்து முறையை, அதாவது அல்பபெட்டிக் முறையை மெசபடோமியாவில் அறிமுகம் செய்தவர்களாவார்கள். சிந்துவெளியில் அவர்கள் அறிந்திருந்த தமிழ் வரி வடிவங்களை அதே முறையிலும் சில மாற்றங்களோடும் மெசபடோமியாவில் கையாண்டிருக்கிறார்கள். உலகின் முதல் ஒலிப்பு முறையை சுமேரியர்களே உலகிற்கு அறிமுகம் செய்தவர்கள் என்ற மேலை நாட்டு ஆய்வாளர்களுடைய கருத்தும் தவறான சிந்தனைதான். தமிழ் வரி வடிவ முறையை ஒட்டி ஆப்பு எழுத்து முறையை கிமு நாலாயிரம் ஆண்டுகளிலே சுமேரியர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்றாலும் தமிழ் வரி வடிவங்களும் அவர்களது குறிப்புகளில் காணப்படுகின்றன. உதாரணமாக கில்காமேஸ் என்ற பெயர் சொல் சிந்துவெளி தமிழ் எழுத்துக்களாலேயே சுமேரிய மொழியில் அறியப்படுகிறது. சிந்துவெளியின் தமிழ் வரி வடிவங்கள் சுமேரிய வரி வடிவங்களில் பெருமளவில் அறியப்பட்டுள்ளன. இந்த வரி வடிவங்களையே அக்காடிய மொழியிலும் பயன்படுத்தினார்கள் என்பதும் உண்மை. பல நூற்றுக்கணக்கான சுமேரிய சொற்களும் கூட அவர்களது வரி வடிவத்திலேயே அக்காடிய மொழியில் இருக்கின்றது. இதன் கால அளவை குறிப்பது கடினமென்றாலும் கூட கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவை எழுதப்பட்டுள்ளன என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். நீண்ட வரிகளாகவும் பல சொற்றொடர்கள் அறியப்படுகின்றன. சுமேரிய வரி வடிவங்களை பயன்படுத்தி செமிட்டிக் மொழியிலும் குறிப்புகள் உள்ளதை கெசர், செக்கம், இலாகிசு போன்ற நகரங்களில் கிடைத்திருக்கக்கூடிய களிமண் தட்டுகளில் கண்டறிந்திருக்கிறார்கள். அதே போல உகாரிட் மொழியிலும் சுமேரியரின் எழுத்து முறை பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த எழுத்து முறைகளில் இருபது முதல் முப்பது எழுத்துக்கள் இருந்தன. அவை யாவுமே உயிர்மெய் எழுத்துக்களாகவே அறியப்படுகின்றன. இந்த எழுத்து முறையின் கடைசி கால அளவாக கிமு ஆயிரம் ஆண்டை ஆய்வாளர்கள் குறித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு எழுதப்பட்ட குறிப்புகளில் இந்த முறை காணப்படவில்லை. இதற்கு இடையே பொனீஷியர்கள் எழுத்து சீர்திருத்தம் செய்து ஒரு புதிய முறையை கையாண்டார்கள். இது புதிய முறை இல்லை என்றும் ஏற்கனவே இருந்த ஏதோ ஒரு எழுத்து முறையை போனீஷியர்கள் அறிமுகம் செய்தார்கள் என்றும் சில ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த எழுத்து முறை பிராமி எனப்பட்ட தமிழின் புது வரி வடிவத்தை ஒத்ததே என்பது ராம் மதிவாணன் போன்ற ஆய்வாளர்களின் முடிவாகும். எந்த வகையில் பார்த்தாலும் தமிழின் வரி வடிவங்களே சில மாற்றங்களோடு மேலை நாடுகளில் அறிமுகமாயிருக்கிறது என்பது தெளிவு. பொனீஷியர்களின் புதிய எழுத்து முறையை எபிரேய மொழி முதலில் ஏற்றுக்கொண்டது. விவிலியத்தின் பெரும் பகுதிகள் இந்த முறையில் எழுதப்பட்டவைகளே. இதே முறையையே கிரேக்கர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று எரடோட்டஸ் கூறுகிறார். பொனீஷியர்கள் தங்களுடைய வணிக தொடர்பு கொண்டிருந்த நாடுகளிலெல்லாம் இந்த முறையை அறிமுகம் செய்தார்கள் என்றும் கூறுகிறார். காட்மஸ் என்ற பொனீஷியரே இந்த முறையை கிரேக்க நாட்டில் அறிமுகம் செய்தார் என்பதும் எரடோட்டஸின் குறிப்புகளில் தெரிய வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகின்றன. அவற்றில் ஒன்று, மொழியின் முதல் முயற்சி குமரிக்கண்டத்தில் தோன்றி அங்கேயே அது தமிழாக உருப்பெற்றது. இரண்டு, தமிழ் மொழிக்கான சொற்கள் இயற்கையிலேயே உருவானவை. மூன்று, தமிழ் சொற்கள் வேறு எம்மொழியிலிருந்தும் கடன் பெறவில்லை. நான்கு, தமிழிலேயே முதன் முதலில் இலக்கியங்கள் சொல்லப்பட்டன, பின்பு எழுத்து வடிவில் பதிவு செய்யப்பட்டன. ஐந்து, உலகின் முதல் வரி வடிவம் தமிழில் எழுதப்பட்டதே. ஆறு, தமிழ் வரி வடிவங்கள் கிமு பத்தாயிரம் ஆண்டுகளிலேயே நடைமுறையில் இருந்தன. ஏழு, சிந்துவெளி உள்ளிட்ட தமிழரின் குடியேற்ற நாடுகளில் தமிழ் வரி வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எட்டு, மேலை நாடுகளில் தமிழ் வரி வடிவங்களை சுமேரியரே அறிமுகம் செய்தார்கள். ஒன்பது, சுமேரியரின் அறிமுகத்துக்கு பிறகு அவ்வரி வடிவங்கள் காலப்போக்கிலே மாற்றம் பெற்றன. பத்து, பொனீஷியர்கள் தமிழ் மக்களோடு தொடர்பில் இருந்தவர்களே. தமிழகத்தோடு அவர்கள் கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளிலேயே தொடர்பு கொண்டிருந்தாலும் தமிழின் பிராமி முறையை கிமு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் மேலை நாடுகளில் அறிமுகம் செய்தவர்கள். பதினொன்று, எபிரேயம், கிரேக்கம் உள்ளிட்ட மொழிகள் பொனீஷியர்களின் எழுத்து முறையை ஏற்றுக்கொண்டன. பனிரெண்டு, கிரேக்க மொழியே லத்தீன் உள்ளிட்ட இன்றைய ஐரோப்பிய மொழிகளுக்கு மூலமொழி என்பதாலும் கிரேக்கம் தமிழின் இணைமொழியே என்பதாலும் இன்றைய ஐரோப்பியர்கள் கொண்டிருக்கும் எழுத்து முறை தமிழ் வரி வடிவத்தின் தொடர்ச்சி அல்லது வளர்ச்சி என்றே கூறலாம். தமிழ் மொழியின் வரலாறு கடைச்சங்கம் என அறியப்பட்ட கிறிஸ்து பிறப்பாண்டுகளில் தோன்றியதே என்றும் அதற்கு முன்னதாக தமிழ் மற்றும் தமிழரின் வரலாற்றை அறிந்து கொள்ள சான்றுகள் இல்லை என்றும் கடந்த நூற்றாண்டின் துவக்கத்திலே பலரும் கூறி வந்தார்கள். சமஸ்கிருதமே இந்தியாவின் மூத்த மொழி என்றும் தமிழ் சமஸ்கிருதத்தில் இருந்து தோன்றியதே என்றும் பன்முறை கூறினார்கள். அதனை பதிவும் செய்தார்கள். ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் அறியப்பட்ட சிந்துவெளி நாகரிகமும் ஈராக் நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புகளை உணர்த்தியது. மொகஞ்சதாரோ நகரின் ஊர் அமைப்பு பாபிலோன் நாட்டின் ஊர் நகரை ஒத்திருந்ததை ஆய்வாளர்கள் கண்டறிந்தார்கள். சிந்துவெளி பகுதியில், குறிப்பாக கட்ச் பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட பல சிந்துவெளி பொருட்கள் ஊர் நகரிலும் கண்டெடுக்கப்பட்டன.
கண்ட்லா பகுதியில் அமைந்திருந்த அக்கால துறைமுக நகரமான லோத்தல் அகழ்வாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது மேலை நாட்டு பொருட்கள் பலவும் அங்கே வெளிப்பட்டன. அந்த துறைமுக நகரில் கப்பல் கட்டும் தளமும் இருந்தது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஊர் நகரை ஆய்வு செய்தவர்கள் அவை சுமேரியர் என்ற இனத்தாரின் முயற்சியால் கிமு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட நகரம் என்பதை கண்டறிந்தார்கள். அந்த மக்கள் பயன்படுத்திய வரி வடிவங்களும் கண்டெடுக்கப்பட்டு அவை படிக்கவும் பட்டன. அவை முழுமையான பொருளில் இதுவரை படிக்கப்படவில்லை என்றாலும் கூட அரைகுறையாய் படிக்கப்பட்ட அந்த வரி வடிவங்கள் சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட வரி வடிவங்களை ஒற்றிருந்தன. எனவே சுமேரியர்களும் சிந்துவெளி மக்களும் ஓரின மக்களே என்று முதன் முதலாவதாக ஈராஸ் பாதிரியார் அறிவித்தார். சிந்துவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகமே என்ற கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பல்வேறு அறிஞர்களால் உறுதி செய்யவும் பட்டது. ஆனாலும் கூட ஆரிய சார்புடைய வரலாற்று ஆசிரியர்களோ அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இருந்தாலும் கூட அடுத்தடுத்து அறிவிக்கப்பட்ட ஆய்வின் முடிவுகள் சிந்துவெளி நாகரீகம் தமிழர் நாகரீகமே என்பதை மெய்ப்பித்தன. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் சிந்துவெளி நாகரீகம் கிமு ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை இந்திய அரசு ஏற்றுக்கொண்டு அறிவித்தது. அதற்கு பிறகு தமிழை செம்மொழியாக இந்திய அரசு அறிவித்த போது தமிழ் மொழியின் அகவையை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று முதலிலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் என அடுத்த அறிவிப்பிலும் தெரிவித்தது. இந்த நிலைப்பாடு தமிழ் மொழியின் மீதான ஓரவஞ்சனையே காட்டியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிறித்து பிறப்பாண்டுகளில் இன்றைக்கும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரலாற்று காலத்தில் அறியப்பட்ட சங்க காலம் கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படவில்லை. ஆனாலும் மைய அரசு தனது அரசியல் நிலைப்பாட்டை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே தமிழை செம்மொழியாக அறிவித்தது. ஆனால் தமிழகத்தில் இருந்தவர்கள் தமிழகத்தில் இருந்து சிந்துவெளிக்கு எப்போது சென்றார்கள்? தமிழர் என அறியப்படும் சுமேரியர் மேலை நாடுகளுக்கு புலம்பெயர்ந்ததற்கான காரணிகள் என்ன? வரலாற்று காலத்துக்கு முற்பட்ட மேலை நாட்டு மொழிகளில் ஆயிரக்கணக்கான தமிழ் சொற்கள் எவ்வாறு இடம்பெற்றன? கிமு மூவாயிரம் ஆண்டுகளில் பாபிலோனில் வாழ்ந்திருந்த மக்கள் தமிழர்களா என்ற கேள்விகளுக்கெல்லாம் தமிழரின் மேலை நாட்டு பரவல் அல்லது வெளிநாட்டு பரவல் என்ற கொள்கையும் அதன் விளக்கங்களும் சான்றுகளும் விடை தருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் மெசபடோமிய இலக்கியங்களும் பாபிலோனிய இலக்கியங்களும் சுமேரிய இலக்கியங்களும் எபிரேய இலக்கியங்களும் எகிப்திய இலக்கியங்களும் ஏன் ஆரிய இலக்கியங்களும் கூட கடல்கோளை பற்றி அறிவிக்கின்றன. அந்த வகையில் குமரிக்கண்ட அழிவையும் சுட்டுகின்றன. குமரிக்கண்ட அழிவிற்கு பிறகு தப்பி பிழைத்த தமிழர்கள் மேலை நாடுகளில் குடியேறிய செய்திகளையும் அறிவிக்கின்றன. அங்கு தமிழர் தம் நாகரிகத்தையும் தமிழ் மொழியையும் வளர்த்த வரலாற்றை தெரியப்படுத்துகின்றன. நாம் கூறிய இலக்கியங்களை தந்திருக்கக்கூடிய மொழிகளும் கூட தமிழ் மொழியிலிருந்து கிளைத்த மொழிகளாகவே அறியப்படுகின்றன. தமிழரின் மொழி, பண்பாடு, நாகரீகம், கலை, அறிவியல், கணிதவியல், வானியல் போன்ற துறைகள் மேற்கண்ட மொழிகளின் இலக்கியங்களால் வெளிப்படுத்தப்படுகின்றன. ஆனாலும் கூட ஆரம்பத்தில் இச்செய்திகளை அறிந்திராத ஆய்வாளர்கள் குமரிக்கண்டம் நிலை பெற்றிருந்ததற்கான ஊகச் செய்திகளையே அறிவித்து வந்தார்கள். இலக்கியங்கள் மட்டுமே சொல்லும் செய்திகளை ஏற்க முடியாது என்றும் அதை பலரும் மறுத்து வந்தார்கள். ஆனால் சிந்துவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களின் அகவையை அறிவியல் முறையில் கணக்கிட்ட சஹானி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் சிந்துவெளி நாகரீகம் கிமு ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என அறிவித்தது. அதை போல பூம்புகார் கடற்பகுதியில் அகழ்வாய்வு மேற்கொண்ட கிரஹாம் ஹான்காக் என்ற இங்கிலாந்து நாட்டு ஆழ்கடல் ஆய்வாளர் இரண்டாயிரத்திலே தனது முறையான ஆய்வுகளுக்கு பிறகு அதிர்ச்சி தரும் செய்திகளை வெளியிட்டார். அதாவது நாகை மாவட்டம் பூம்புகார் அருகே சுமார் பதினொன்னாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் மூழ்கிய ஒரு பிரம்மாண்ட நகரம்தான் உலகில் முதன் முதலில் தோன்றிய நவீன நகர நாகரிகமாக இருக்கக்கூடும் என்றும் அவர் அறிவித்தார். கிரகாம் கான் ஹாக் என்பவர் இங்கிலாந்தை சார்ந்த உலக புகழ்பெற்ற ஆழ்கடல் ஆராய்ச்சியாளர். இவரது பல கண்டுபிடிப்புகள் வரலாற்று உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியவை. இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் கோவாவில் அமைந்திருக்கக்கூடிய தேசிய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகம் என்ற நிறுவனம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வாக்கிலே வரலாற்று புகழ்பெற்ற பூம்புகார் நகர கடற்பகுதியில் ஒரு ஆய்வினை மேற்கொண்டது. இந்த ஆய்வுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வரை தொடர்ந்து நடைபெற்றன. இந்த ஆய்வின் போது பூம்புகார் கடற்பகுதியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்குள் பல வட்ட வடிவமான கிணறுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த கிணறுகள் பூம்புகார் முதல் தரங்கம்பாடி வரையிலான கடற்பகுதியில் பரவியிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தவிர்த்து சங்க காலத்தை சார்ந்தது என கருதப்படும் சுட்ட செங்கற்களால் ஆன டா வடிவ கட்டிடம் ஒன்றும் கண்டறியப்பட்டது. இத்தோடு நீரில் சுமார் இருபத்தி ஐந்து அடி ஆழத்தில் குதிரை குழம்பு வடிவில் எண்பத்தி ஐந்து அடி நீளமும் இரண்டு மீட்டர் உயரமும் கொண்ட பல பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை அனைத்தும் பூம்புகார் கடற்பகுதியில் ஒரு பெரிய நகரம் மூழ்கியிருக்க கூடும் என்பதை உறுதிப்படுத்தும் விதத்திலே அமைந்திருந்த போதிலும் தேசிய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகம் தன்னுடைய ஆய்வினை நிதி பற்றாக்குறை காரணமாக பாதியிலேயே நிறுத்திவிட்டது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்த கிரஹாம் ஹான்காக் தேசிய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகத்தினரிடத்திலே பூம்புகார் பற்றிய விவரங்களை கேட்டு அறிந்து நிதி பற்றாக்குறை காரணமாக ஆராய்ச்சி பாதியில் நிறுத்தப்பட்டது என்பதை அறிந்து அவர் இங்கிலாந்தை சார்ந்த சேனல் ஃபோர் என்ற பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் மற்றும் அமெரிக்காவை சார்ந்த லர்னிங் சேனல் என்ற தொலைக்காட்சி நிறுவனம் ஆகியவற்றின் நிதி உதவி மற்றும் இந்திய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகத்தின் ஒத்துழைப்போடு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆராய்ச்சியை தொடர்ந்தார். இந்த ஆராய்ச்சிக்கு அதிநவீன சைடு ஸ்கேன் சோனார் என்ற கருவி பயன்படுத்தப்பட்டது. இந்த கருவி பூம்புகார் கடற்பகுதியில் குறுக்கும் நெடுக்குமாக நீண்ட அகலமான தெருக்களுடன் உறுதியான கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்களின் இடிபாடுகளுடன் கூடிய ஒரு பிரம்மாண்ட நகரம் மூழ்கியிருப்பதை துல்லியமாக காட்டியது. பின்பு அக்காட்சிகளை கிரஹாம் ஹான்காக் நவீன கேமராக்கள் மூலமாக படம் எடுத்தார். இந்த மூழ்கிய நகரம் குறித்த தனது ஆராய்ச்சியை தொடர்ந்த ஹான்காக் அந்த நகரம் கடலில் சுமார் எழுபத்தி ஐந்து அடி ஆழத்தில் புதையுண்டிருப்பதையும் கண்டுபிடித்தார். இன்றைக்கு சுமார் பதினேழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஐஸ் ஏஜ் எனப்படும் பனிக்கட்டு காலத்தின் இறுதி பகுதியில் தட்பவெப்ப மாறுதல் காரணமாக பனிப்பாறைகள் உருகியதின் விளைவாக கடல் மட்டம் சுமார் நானூறு அடி உயர்ந்தது. அதன் விளைவாக பல நகரங்கள் கடலுக்குள் மூழ்கியதாக வரலாறு தெரிவிக்கிறதல்லவா? இத்தகைய பனிக்கட்டி உருகும் நிலைதான் சுமார் ஏழாயிரம் ஆண்டு காலம் தொடர்ந்ததாக வரலாறு தெரிவிக்கின்றது. பூம்புகார் அருகில் இருந்த இந்த நகரம் சுமார் எழுபத்தி ஐந்து அடி ஆழம் புதையுண்டு கிடப்பதை பார்க்கும்போது இந்த நகரம் சுமார் பதினொன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மூழ்கியிருக்க கூடும் என்றும் ஹான்காக் கருதினார். தனது ஆராய்ச்சியை பற்றிய விவரங்களை அவர் இங்கிலாந்து நாட்டு மில்னே என்பவரிடத்திலே தெரிவித்த போது பின்பு ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட ஹெலன் மில்னே ஹான்காக்கின் கருத்து சரிதான் என்பதை உறுதிப்படுத்தவும் செய்தார். சுமார் பதினொன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டம் எழுபத்தி ஐந்து அடி உயர்ந்திருக்க கூடும் என்றும் அதனை வைத்து பார்க்கும்போது இந்த நகரம் பதினொன்னாயிரத்தி ஐநூறு ஆண்டுகால பழமை வாய்ந்தது என்ற முடிவினையும் அறிவித்தார். இதன் மூலம் உலகின் நவீன நாகரீகம் நமது பூம்புகார் நகரிலே பதினொன்னாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது என்பதும் தெளிவாகிறது. அதே போல பூம்புகார் நகர நாகரீகம் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ ஆகிய நாகரீகங்களை விட மிகவும் மேம்பட்ட ஒன்று என்றும் கிரகாம் காக் தெரிவிக்கின்றார். பூம்புகாரில் இவர் மேற்கொண்ட ஆராய்ச்சியின் படங்கள் இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவிலே அண்டர் வேர்ல்டு என்ற தலைப்பில் தொலைக்காட்சி தொடராகவும் ஒளிபரப்பப்பட்டது. இந்த தொலைக்காட்சி தொடர் உலக வரலாற்று ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த படங்களை பெங்களூரில் நடந்த கண்காட்சி ஒன்றிலும் கூட கிரகாம் கான்காக் வெளியிட்டார். ஆக மேலை நாட்டு வரலாற்று மற்றும் கடல் ஆராய்ச்சியாளர்களின் கவனம் பூம்புகாரின் பக்கம் திரும்பிய போது கூட இந்திய ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் பூம்புகார் பற்றி தெரிந்து கொள்ள எந்த விருப்பமும் கொள்ளவில்லை என்பது வருத்தத்துக்குரிய உண்மையே. மூழ்கி போனது பூம்புகார் நகரம் மட்டுமல்ல, தற்போது இருக்கும் வரலாற்று புகழ்பெற்ற பூம்புகார் நகரமும் அரசால் அலட்சியப்படுத்தப்பட்ட நிலையில்தான் இருக்கின்றது. சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் புகழ்பெற்ற துறைமுக நகரமாக விளங்கிய பூம்புகார் பண்டைய கால தமிழ் இலக்கியங்கள் பலவற்றாலும் போற்றப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்றதாக கருதப்படும் பூம்புகார் பற்றி கோயில் கல்வெட்டுகள் பலவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய தமிழக முதலமைச்சர் பூம்புகாரின் வரலாற்று பின்னணியை நினைவுகூரும் வகையில் சிலப்பதிகார கலைக்கூடம், இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கால் மன்றம் உட்பட சிற்பக்கலை நுணுக்கம் வாய்ந்த கட்டிடங்களை கட்டியுள்ள போதிலும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வசதிகள் பூம்புகாரில் பெரிய அளவில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பூம்புகார் அகழ்வாய்வு பல்வேறு செய்திகளை நமக்கு வழங்குகின்றன. கிமு பத்தாயிரம் ஆண்டுகளில் நகரிய நாகரீகத்தில் தமிழர் சிறந்திருந்தார்கள். மிக உயர்ந்த மாட மாளிகைகளும் அகன்ற தெருக்களும் அறியப்படுவதால் திட்டமிட்டு நகரம் உருவாக்கப்பட்டிருந்தது. சுட்ட செங்கற்கள் கிடைத்திருப்பதால் செங்கலை சுடும் நடைமுறையும் இருந்திருக்கிறது. கடல் நீர் எழுபத்தி ஐந்து அடி உயர்ந்துள்ளதாகவும் அறியப்படுகிறது. கிமு பத்தாயிரம் ஆண்டுகளில் குமரிக்கண்டம் இறுதியாக அழிந்ததையும் இந்த செய்தி உறுதி செய்கிறது. புதிய தமிழகமும் இலங்கையும் இந்த கால அளவில் இருவேறு நாடுகளாக பிரிந்தன. இந்திய பெருங்கடல், வங்கக்கடல், அரபிக்கடல் ஆகியவை தோற்றம் பெற்றன. உலக வரைபடம் ஏறக்குறைய இன்றுள்ள அளவில் வடிவம் பெற்றிருக்கிறது. கிமு பதினேழாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ஆண்டுகளில் பனிப்பாறைகள் உருகியதால் கடல் நீர் உயர்ந்து உலகின் பல நாடுகள் அழிந்து போயின. ஏழாயிரம் ஆண்டுகள் தொடர்ந்த பனிப்பாறை உருகல் நிகழ்வு குமரிக்கண்டத்தை இந்த கால அளவிலே சிறிது சிறிதாக அழித்தொழித்தது. சிந்துவெளிக்கு முற்பட்டதும் உயர்ந்ததுமான நாகரிகம் குமரிக்கண்டத்திலே அறியப்படுகிறது. இயற்கையின் மாறுபாடுகளால் நில நீர் பகுதிகளில் மாற்றங்கள் தோன்றிய செய்தியும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதை போல பூம்புகார் நகர ஆய்வுகளின் நம்பகத்தன்மையை பற்றியும் பார்க்கலாம். இங்கிலாந்து நாட்டு ஆழ்கடல் ஆய்வாளர் ஏற்கனவே உலகின் பல பகுதிகளை ஆய்வு செய்தவராவார். இவர் கண்டறிந்த உண்மையை டர்ஹாம் பல்கலைக்கழகமும் உறுதி செய்திருக்கிறது. அதை போல புவியியல் ஆய்வாளர் பேராசிரியர் கிலன் மில்னே உலக புகழ்பெற்ற ஆய்வாளராவார். ஆழ்கடலை படம் பிடிக்கும் துல்லியமான படப்பிடிப்பு கருவிகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்வாய்வின் சிறப்பை உணர்ந்த அமெரிக்க, ஆங்கிலேய தொலைக்காட்சி நிறுவனங்கள் இதற்கான பண உதவிகளையும் செய்தார்கள். படமெடுக்கப்பட்டவை அமெரிக்க தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டன. இந்த அகழ்வாய்வை ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் மறுப்புகள் எவையும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல பூம்புகார் ஆய்வுகள் குறித்து பல ஐயப்பாடுகளும் இருக்கின்றன. தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் தொடர்பான செய்திகள் தமிழ்நாட்டில் முறையாக அறிவிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டிலேயே இந்திய கடல் ஆய்வு நிறுவனம் மேற்கொண்ட முதல் கட்ட ஆய்வுகளிலேயே பூம்புகார் நகரின் சிறப்பு வெளிப்பட்டு விட்டது. இந்திய அரசு நிறுவனங்களில் பணியாற்றும் சில தமிழ் பகைவர்களால் இந்த ஆய்வுகள் நிறுத்தப்பட்டன.
பணப்பற்றாக்குறை என்ற காரணம் பொய்யாகவே சொல்லப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே குஜராத்தில் உள்ள துவாரகையை அகழ்வாய்வு செய்ய இந்திய அரசு பல கோடிகளை செலவிட்டது. அப்போதெல்லாம் பணப்பற்றாக்குறை பற்றிய பேச்சு எழவில்லை. துவாரகையில் எதிர்பார்த்த சான்றுகளும் கிடைக்கவில்லை. சிந்துவெளிக்கு முந்தைய நகரம் துவாரகை என அறிவிக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளும் இன்று வரையும் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில்தான் பூம்புகாரின் ஆய்வுகள் தமிழர்களின் தொன்மையை வெளிப்படுத்திவிடும் என்று சிலர் கருதியதின் விளைவாகவே ஆய்வு பணிகள் நிறுத்தப்பட்டன. தமிழகத்தில் ஆய்வு செய்து எடுக்கப்பட்ட படங்களும் இங்கிலாந்தில், அமெரிக்காவில் வெளியிடப்பட்டாலும் தமிழகத்தில் வெளியிடப்படவில்லை. மாறாக பெங்களூரில் ஒரு நாள் மட்டும் கண்காட்சியில் காட்டப்பட்டது. இந்த படங்களும் ஊடகங்களில் வெளியிடப்படாமல் தடுக்கப்பட்டன. இந்திய தொலைக்காட்சிகளில் இந்த ஆய்வு படங்களை காட்ட அனுமதி வழங்கப்படவில்லை. தங்களது ஆய்வு முடிவுகளை இந்தியாவில் வெளியிட இயலாமல் போனதால் இங்கிலாந்து நாட்டு ஆய்வாளர்களை நொந்து போனார்கள். பின்பு அமெரிக்க, ஆங்கில தொலைக்காட்சிகளில் இவை ஒளிபரப்பப்பட்டன. இந்திய கடல் அகழ்வாய்வு நிறுவனம் தமிழருக்கு எதிரான நிலைப்பாட்டை மேற்கொண்டது. இதுவரையிலும் கூட பூம்புகார் அகழ்வாய்வு தொடர்பான செய்திகள் முறையாக தமிழர்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. தமிழரின் வரலாற்றை இருட்டடிப்பு செய்வதற்கான வேலைகளில் சில ஆதிக்க சக்திகள் முன்னின்று செயல்படுவதை தடுத்து நிறுத்த எவரும் முன்வரவில்லை. தமிழ்நாட்டு அரசும் கூட உரிய நடவடிக்கைகளை இதுவரையிலும் மேற்கொள்ளவில்லை. மேற்கொண்டு எந்த வெளிநாட்டு நிறுவனமும் இந்த கடல் பகுதிகளில் அகழ்வாய்வு மேற்கொள்ள அனுமதிக்கப்படவும் இல்லை. திட்டமிட்டே தமிழரின் வரலாறு மறைக்கப்படுகிறது என்பதற்கு கடந்த கால நிகழ்வுகள் சான்றுகளாக உள்ளன. பூம்புகாரில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் நம்பகத்தன்மை உடையது அல்ல என்ற ஒருதலை பக்கமான செய்திகளையும் சிலர் திட்டமிட்டே பரப்பி வருகிறார்கள். ஆனாலும் எவ்வாறு அவை நம்பகத்தன்மை அற்றவையாக உள்ளன என்ற விளக்கத்தை அவர்கள் அளிக்க முன்வரவில்லை. அதேபோல இந்திய எண்ணெய் எரிவாயு நிறுவனத்தின் பணிகளின் போது குஜராத் கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருளை ஒரு தமிழ் பொறியாளர் டெல்லிக்கு எடுத்துச் சென்று ஆய்வுக்கூடத்திலே, அதாவது சகானி ஆய்வுக்கூடத்திலே ஒப்படைத்தார். இந்த முயற்சிக்கும் அந்த நிறுவனம் பல இடையூறுகள் செய்தது. இறுதியில் சகானி ஆய்வு நிறுவனம் அந்த பொருள் உடைந்து போன மரக்கலத்தின் ஒரு பகுதியே என்றும் அதன் அகவை கிமு ஏழாயிரத்தி ஐநூறு என்றும் அறிவித்தது. இதன் பிறகே இந்திய அரசு சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் கிமு ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என அறிவித்தது. ஆக இதையெல்லாம் தொடர்ந்து வந்த பல புது புது ஆய்வுகளும் கூட தொல்தமிழர் பற்றியும் குமரிக்கண்டம் பற்றியும் செய்திகளை அளித்து வருகின்றன என்பது எதிர்காலத்தில் தமிழரின் வரலாறு மீட்கப்படும் என்ற நற்செய்தியை அறிவிக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.